அப்புறம் இது பண்ணாங்க கவரான போதும். ம், இந்தா, 2 மீட்டர். கட் பண்ணு பாரு, எங்கேருந்து என்ன பண்ணுங்க? இதை வெட்டு.
உட்காருங்க. எத்தனை மீட்டர் எடுக்கணுங்க?
2 மீட்டர் பேண்டுக்கு, நார்மல் பேண்ட்.
நல்ல சுருக்கு வச்சு வேணாலும் 2 மீட்டர் போதுமா?
2.5 மீட்டர் எடுக்கலாம்.
ரெண்டு.
ஆமா, சுருக்கு நிறைய வேணா நம்ம அதுக்கு
கிராஸ்ல வெட்டுறேன்.
வெட்டு வெட்டு சொல்றேன். இழுத்து பிடிச்சிக்க, இழுத்து பிடிச்சது நேரம்.
போட்டுடுங்களா?
சரி சரி.
ஆ.
இனி இந்த பேண்ட் எடு, அளவு பேண்ட். அளவு பேண்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா பேண்ட் எடுக்கிறதுக்கு இடுப்பு பீஸ் மேலே உள்ளது அளவு வருதா? இல்லை, எத்தனை இன்ச் இருக்கு மேலே ஃபர்ஸ்ட்? எவ்வளோ இருக்கு? 8 இருக்கு தானே? அப்போ இடுப்பு மடிப்புக்கு 2 இன்ச். அப்போ 10.
10.
10 எல்லாம் சேர்த்து. ஃபர்ஸ்ட் அந்த 2 மீட்டர் எடுத்துக்கலாம். ஒரு பகுதியை ஓரமா மடிக்கணும்.
நிறைய தெரியுது.
மடிச்சு இதுல 10 எடு.
ஹைட்டா?
இந்த ஹைட் 10 எடு. இது 2 இன்ச். இனி அப்படி நேரா கட் பண்ணும்போது அளவு மாட்டாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் இங்கேயும் எடுக்கணும், பக்கத்துல எடுக்கணும். எடுத்துட்டுதான் நேராக ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்க. இந்த இப்படி. இது கட் பண்ணும்போது இதுதான் தானே? எந்த ஒரு ட்ரெஸ்ஸையுமே நம்ம கட் பண்ணும்போது அந்த அளவை கரெக்டாக எடுத்து பண்ணாதான் நல்லா இருக்கும்.
என்னது? யாரும் வராங்க. நானும் வரேன்னு மெசேஜ் போட்டேன்.
நானும் வரேன், எனக்கும் சொல்லித்தாங்க.
அதுதான் அந்த பக்கத்து.
ஆ, சரி. இது வந்து ஓகே.
இது வச்சா பேண்டுக்கு ஃபர்ஸ்ட்டு என்ன செய்யணும்னா, நமக்கு வீதி உனக்கு நல்ல வீதி அகலம் துணி நிறைய தேவைப்படுது. அதனால இது ஒரு காலுக்கு இது ஒரு காலுக்கு கனெக்ட் பண்ணி எடுத்துடணும். எடுத்து இந்த பக்கத்தை ரெண்டா சேர்க்கணும். நாலு பீஸ் வந்துச்சா? இனி ஒரு ஓரம் போட்டு இது போடும். கீழே மடிச்சு அந்த பீஸ் சரியா பிடி கீழே நேரம் பிடி. என்ன பண்ணுவ?
டான்ஸ் ஆடுறாங்க.
அது காத்துல அங்கங்க போகுதுக்கா.
சரி, எடுத்தாச்சா?
ம். ம்.
எடுத்துட்டு நம்ம பேண்டோட காலோட ஹைட் அளக்கணும்.
ம். இது கொஞ்சம் எனக்கு நெட்டையா தான் இருக்கும்.
எவ்வளவு ஹைட்டு, இதோட கட்டையாட்டா வேணும், எவ்வளவு வேணுங்கிறத நான் அளந்தெடு. ஹைட் எவ்வளவு வேணும்?
இதுல தானே அழகான.
ஆமா, இதுல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி இதை
ஆ.
ஆமா.
எடுத்தாச்சு, மேல உள்ள பீஸ் எடுத்தாச்சு. இனி இதுக்கு கீழே உள்ளது எத்தனை இன்ச் இருக்கு? 36.
36.
அப்போ உனக்கு வந்து ஹைட்டு கூடுதல்னா இவ்வளவு ஹைட்டு போதும்ல
புரியுதா?
ம்.
மடிப்போடு சேர்த்து.
ஆ.
இது என்னது?
சரி, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கி
ரொட்டேட் பண்ணாங்க.
ஆ.
இந்த அகலம் உனக்கு வந்து காலோட சுற்றளவு அகலம் எவ்வளவு
பழகிருங்க. ஒரு பொண்ணு தான்
ம்.
இருக்கு, உனக்கு அதிகமா சுற்றளவு வேணுங்கல்ல, அதனால அந்த பக்கம் பார்க்கறது இப்படி பார்க்கணும்.
ம். ம். ஓ! சரி. ஆ.
இந்த சுருக்கு வைக்கிறோம் தெரியுமா, எவ்வளவு சுருக்கு வேணும், இப்ப சுருக்கு ஜாஸ்தியா வேணுங்கும் போது எப்படி பார்க்கணும்னா அந்த கால் பேண்டோட கால் இடுப்பு பகுதியையும் இந்த பகுதியையும் சேர்த்து இப்படி விரிச்சு வச்சு பார்க்கணும்.
ம். ம். ஆ.
வச்சுட்டு
வச்சு பார்க்கும்போது இந்த துணி அப்ப நமக்கு இந்த கால் வீதிக்கு காணும்,
லென்த் கரெக்டா இருக்கும்.
ம்.
ஒரு காலுக்கு இந்த வீதி அகலம் ஓகே அப்படின்ட்டு வந்துடும்.
ம்.
மற்றபடி இந்த இது உடம்பு கைட்டு பார்க்கறது இந்த வித்தியாசமா பார்க்கணும். பார்டர் வேண்டாம்னா ஒதுக்கிக்கலாம்.
ம்.
பார்டர் வேண்டாம் இருக்கட்டா, அப்ப எடுத்துட்டு இது மடிப்பு
பார்டர் இருக்கு.
ம்.
இது இவ்வளவு. இன்னொன்னு பேண்ட் அகலம் வந்து காலோட அகலம் பார்க்கறது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த காலை மாற்றி எடுத்தும் அளவு எடுக்கலாம், துணியை போட்டும் அளவு எடுக்கலாம்.
ம். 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 ம்.
ரெண்டு விதத்துல போடலாம். இது எப்படின்னா இப்படினாக்கா இந்த மெத்தட்ல துணி போட்டும் எடுக்கலாம்,
ஓ!
இப்படியும் போடுவாங்க.
ம்.
புதுசா பழகுறவங்களுக்கு வந்து துணி எப்படி போடணுங்கிறது தெரியாது.
ம்.
அவங்களுக்கு வந்து அளவு கொஞ்சம் கொஞ்சமா அளவு எடுக்கிறதுதான் தெரியாது.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்படி போடலாம்.
ம். ஆனா நம்ம கடையில எடுக்கும்போது 2.5 மீட்டர் துணி எடுக்கணும். இந்த மாரி கொஞ்சம்
வீதி கூடுதல்னா 2.5 மீட்டர் வேணும், மற்றபடி நார்மலான 2 மீட்டர் போதும்.
2 மீட்டர் போதும்.
ஓகே, இந்த மெத்தட்ல போட்டு கால் இவ்வளவு வேணும் உனக்கு கண்டிப்பா வேணும் தானே.
ம். ம்.
இப்போ உனக்கு அந்த பேஸ் கிடைச்சிட்டா துணியோட பேஸ் அப்ப என்ன செய்யணும், நீ மார்க் எல்லாம் போடணும்.
ம்.
இது கரெக்டா ஒட்டி விட்டுக்கணும். உனக்கு அப்ப எக்ஸ்ட்ரா துணி வேணும்.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுங்க, இவ்வளவு கையெழுத்து 1.25 இன்ச்சு கையெழுத்து இது இவ்வளவு தான் முடியும்.
ம். ம்.
ஏன்னா இங்க இந்த ஓப்பன் தனியா எடுக்கணும், பேக் ஓப்பன் அது இப்படிதான் வச்சு எடுக்கணும்.
ம். ஓ! ம்.
இது இவ்வளோத்துக்கு கையெழுத்து ஒரு 1.5 இன்ச்சு.
ம்.
இந்த
சரி.
மறைச்சிங்க.
அதுதான். இது சுருக்கு வந்துடும் இதுல மேல் பீஸ்.
ம்.
இது காலுக்கு சரிவு, இது மேலோட இது கட் பண்ணி.
ம்.
ஈஸியா இருக்குல்ல?
இதுல வந்து அந்த பக்கம்.
வேண்டி ஈஸி, ரொம்ப ஈஸி. அது ஒவ்வொரு மாடல்லையும் போடலாம். சாதாரண மாடல். எங்கிட்டு இந்த பார்டர் கட் பண்ணு. பலாசா பேண்ட்டுக்கு மேல் பீஸே வேண்டாம்.
ம்.
இப்படி மடிப்பு வரும். இதுல காலில் இவ்வளோ வீதி விடணும், அவ்வளோதான்.
ம்.
வேற எதுவுமே இல்லையே. இதை மட்டும். ஆ.
ம். ம்.
வருதா?
ம்.
என்ன நம்ம மெத்தட் வரணும்.
ம்.
சுருக்கு சுருக்கு ஆயிப்போமா?
ம்.
ஒவ்வொரு சுருக்கு சுருக்கா அந்த காலை அப்படி மடிச்சு போடணும்.
ஐயோ, அப்ப இதை கட் பண்ணலாமாக்கா நேரா?
வேண்டாம்.
தைச்சு விட்டு விடலாம். இப்படி பேக்ல தைச்சு விடலாம்.
ஆ, கேட்டேன்.
எல்லாரும் கட் பண்ணிட்டோம்.
இல்ல, எல்லா டிசைனும் கட் கட்டா
எப்படி வரும்?
இல்ல, இவ்வளோ பெருசா வருது இல்ல, ஆனா
தைக்கும் போது உனக்கு சின்னதா மாறிடும்.
ம்.
பார்க்கதான் பெருசா தெரியும்.
ம்.
அது உன் துணி அவ்வளவு இது இருக்குல்ல சுற்றளவு, உன் துணியோட அளவு தான் நம்ம அளந்து எடுத்துக்கோம்.
இப்ப இந்த சுருக்கு எந்த எவ்வளோ இதுக்கு வைக்கணும், அது எப்படி?
அதான் இருக்கா அண்ணா, இவ்வளவு இருக்கா?
ம்.
இப்ப சுருக்கு எப்படின்னா, சுருக்கு வைக்கும் தையலுக்குள்ளது
நீங்க வேணா. ஆ.
தையலுக்குள்ளது அதை நம்ம எப்படி தனியா சொன்னது, இவ்வளவுக்கு இருக்கு, இவ்வளவுதான் நமக்கு தேவை.
ஆ.
அப்போ என்ன செய்யணும்னா இந்த அளவுக்குள்ள துணியை இவ்வளவுக்குள்ள மாத்துறதுக்கு அவ்வளவு சுற்றளவுக்கு சுருக்கு வைக்கணும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் ரெண்டு ரெண்டு சுருக்கா இப்படி வரும்.
ம்.
இது பட்டியாலா மெத்தட்ல உனக்கு பேண்ட்ல சுருக்கு வச்சிருக்கு, அவ்வளவு சுருக்கு வச்சிருக்கு. இப்படி இருக்கும்.
ம். இனி இதுல பேண்ட்ல பாக்கெட் வைக்கணுமா, எக்ஸ்ட்ரா துணியில போட்டு வைக்கணும், அப்படிதானே?
சைட்ல வைக்கணும்.
ம்.
இப்படி இருக்கும். ஒரு காலுக்கு உள்ள வீதி தான்
அந்த பக்கமும் இந்த பக்கமும்.
இந்த பக்கமா இப்படி இருக்கும். ஓகேவா?
ம்.
இவ்வளவுதான். மேல பீஸ் நம்ம கட் பண்ண முடியாது.
நாலு பீஸும் மடிச்சிருவேன்.
ஓகே.
அவ்வளோதான் பேண்டு.
அந்த சைடு ஓப்பன் பண்ணுங்க, நடுசுள்ளத. பிள்ளை பார்த்து வேற மாதிரி இருக்கு, பாவம். ஓ சைடு.
இது வந்து தைக்க முன்னாடி செட்டு, அவ்வளோதான். சரி.
Okay friends, bye.